புடவை கட்டுவதில் பெண்களுக்கு சில ரகசியம் உண்டு. ஆனால் அது அவரது விருப்பம், சந்தர்ப்பம், உடல்வாகு மற்றும் ஸ்டைலை பொறுத்தது. பொதுவாக காட்டன், சில்க், ஜார்ஜெட் போன்ற பல்வேறு வகையான புடவைகள் உள்ளன. மேலும் ஒல்லியாக தெரிய காட்டன் அல்லது சீஃபான் புடவைகள், உயரமான தோற்றத்திற்கு நேர்த்தியான புடவைகள், ஃபைன் ப்ளீட்டட் சாரீஸ் பரிந்துரைக்கப்படுகின்றன. அதே சமயம் விழாக்களுக்கு பட்டுப் புடவைகளும் தினசரி பயன்பாட்டிற்கு எளிமையான காட்டன் புடவைகளும் ஏற்றவை. குட்டையான பெண்கள், பெரிய பார்டர் இல்லாத சிறிய டிசைன், ஒல்லியான பெண்கள் காட்டன், சில்க் போன்ற சற்று பருமனான துணிகள். உயரமான பெண்கள் எந்த வகை புடவையும் அவர்களுக்கு அழகாக இருக்கும், குறிப்பாக நேர்த்தியான டிசைன்கள். சுருக்கமாக, உங்களுக்கு எது வசதியாக அழகாக இருக்கிறதோ, எந்த இடத்திற்கு பொருத்தமாக இருக்கிறதோ அந்த புடவையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம்.